என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் பத்தாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு சபைகள் பெருகின. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வசனங்கள். சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஒன்று. சவுல் என்ற பவுலை இறைவனது கரத்தில் சிக்கிய ஓர் இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொல்லலாம். இத்துப்பாக்கி எதிரியை தாக்கி கொல்லாத புதிய வகை துப்பாக்கி. எதிரியை தாக்கும், கலங்க பண்ணும், கிறிஸ்துவே மேசியா என்று உறுதிப்பட உரைக்கும். அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி இரண்டாம் வசனத்தில் யூதர்களை கலங்க பண்ணினான் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பதினேழு ஆறு பவுலையும் அவரை சேர்ந்தவர்களையும் உலகத்தை கலக்குகிறவர்கள் என்றார்கள். கிறிஸ்தவர்களுடைய அன்பும் அமெரிக்கையும் அஞ்சா நெஞ்சமும் உலகத்தை கலங்க பண்ண வேண்டும். உலகம் இவர்கள் மாறுபட்டவர்கள், மாற்றத்தை கொண்டு வருபவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வாசித்த பகுதியில் இரண்டு இடங்களில் பவுலை கொலை செய்ய முயன்றதை காண்கிறோம். இந்த இரண்டு தருணங்களிலும் சீஷர்கள் அல்லது சகோதரர் என்று சொல்லப்படும் கிறிஸ்தவ விசுவாசிகள் மிகுந்த ஞானமாய் செயல்பட்டு சவுலை காப்பாற்றுகின்றனர். இது கூட்டு முயற்சி. ஊழியர்களுக்கோ ஊழியங்களுக்கோ ஆபத்து நேரிடும்போது நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி ஒதுங்கிக் கொள்ளாமல் ஜெபத்தோடு ஒற்றுமையாய் முனைப்புடன் செயல்படும் செயல் வீரர்கள் தேவை. பர்னபா பர்னபா ஒரு சமாதான தூதுவனாய் செயல்பட்டு எருசலேமில் உள்ள சீஷர்களுடன் சவுலை இணைத்ததை இங்கு பார்க்கிறோம்.
தமஸ்குவில் உள்ள சீஷர்களும் கிறிஸ்துவை பின்பற்றியவர்கள். எருசலேமில் உள்ள சீஷர்களும்
சவுல் கிறிஸ்தவர்களை கொல்ல வந்தவன் என்றே கருதினர்.
ஆனால் சவுலை ஆண்டவர் தொட்டு பக்குவப்படுத்தியதை அவர்களுக்கு பர்னபா எடுத்து சொல்லியதால் சவுலை ஏற்றுக்கொண்டனர்.
இத்தகைய இணைப்பு பாலங்களாகிய பர்னபாக்கள் இன்றும் தேவைப்படுகின்றனர். சபைகள் சபைகள்
எவ்வவற்றில் வளர்ந்து பெருகின என்று முப்பத்தி ஓராம் வசனம் கூறுகிறது. இன்றும் கூட நம் சபைகள் ஆதி சபைகளைப் போல சண்டை இல்லாமல் சமாதானத்தில் வளர வேண்டும். மெய்யான பக்தி விருத்தி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து தீயனவற்றை துணிந்து செய்யாதிருக்க வேண்டும். எத்தனை உபத்திரவங்கள் இருந்தாலும் சபை மக்களிடையே பரிசுத்த ஆவி தரும் ஆறுதல் இருக்க வேண்டும். இவை இருந்தால் சபை வளரும், பெருகும். கிறிஸ்துவிடமிருந்து கற்றுக்கொள்வது போல அவரது சரீரமாகிய ஆதி திருச்சபைகளிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டிய பல காரியங்கள் உண்டு.
கிறிஸ்துவிடமிருந்து கற்றுக்கொள்வது போல அவரது சரீரமாகிய ஆதி திருச்சபைகளிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டிய பல காரியங்கள் உண்டு. ஜெபம். தேவனே, எங்கள் சபைகளில் சமாதானம் வேண்டும். உமக்கு பயந்து நாங்கள் உம்முடைய வழிகளில் நடக்க வேண்டும். அருள் புரியும். ஆமேன்.